What I need. Both the feds in the state wanna see by me. The whole city got pissed, heard he got
ஓ, அந்த இடத்த பாத்தீங்களா? அவ பார்த்திருக்க சைஸ் பார்த்தாலே எனக்கு பாத்ரூம் வர மாதிரி இருக்கு.
நம்ம பழவந்தாங்கல் பவளவாயா சொல்றத தமிழாக்கம் பண்ணா என்ன வருதுன்னா, சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி சுச்சா போக மறந்துட்டானா. பிளேடுக்கு ஜூம் பண்ணுங்கப்பா.
Down Mississippi to Philly, Albuquerque to Chat. If I hit you in the face, you gon' be suing the shit.
இந்த அழகி எங்க புடிச்சீங்க?
இது பனிஷரோட 84.
எந்த பனிஷர்? எனக்கு தெரிஞ்சு இதுவரை 5 பேர் வந்திருக்காங்க.
ஆனா பிளேட் நான் ஒருத்தன் தான், என்னைக்கு இல்ல என்னைக்கும்.
Got a flow and a live show better than mine. I got a packed house yelling, bring 'em out.
ஓ, இது அருமையா இருக்க போது.
இதுக்காக தான் நான் பல வருஷமா காத்திருந்தேன் தெரியுமா? ஓ, என் ஃபேமிலிக்கு ஃபேமஸ் ஆக்க போறேன்.
சாக போறேன்னு தெரிஞ்சு ஏன்டா சந்தோஷமா இருக்க?
இங்க நடந்தது வருங்கால சந்ததிக்கு தெரிய பார்த்துங்க. அப்படியே என் போட்டோக்கு முன்னாடி ஒரு கட்டிங் ஊத்தி வைங்க.
எங்க பின்னாடியே இருந்து உள்ள போறதுக்கான வழியை பாரு. நீ கேட்டது கேட்டபடியே கிடைக்கும்.
மரணம்னா இப்படித்தான் இருக்கணும்.
அப்படியே.
இன்னுமா நம்ம கிட்ட இருந்து தப்பிக்க முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
நீங்க தப்பிச்சு போனது கூட நான் மன்னிச்சிடுவேன். ஆனா திரும்பி வந்தீங்க பாரு, பசங்களுக்கு எல்லாமே விளையாட்டு தான்ல.
நான் என் உலகத்துக்கு போகணும்.
ஆனா அதுக்கு தான் வாய்ப்பே இல்லையே. மறந்துட்டியா? ஒண்ணு சாகணும், இல்ல அடிமையா இருக்கணும். ரெண்டே ஆப்ஷன் தான். ஆரம்பிக்கலாமா? அப்பாடா, கடைசியா உனக்கும் பேச வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல.
பேசுறது என் ஸ்டைல் இல்ல.
நீ தப்பு பண்ணிட்ட.